குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் அப்பாசியா ஏரியாவில் ஒரு வீட்டில் நடந்த தீ விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் பரிதாப பலி. இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத் அப்பாசியா ஏரியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் சரியாக வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்றதாக தெரிகிறது. இதில் மேத்யூ முலக்கல், அவரது மனைவி லினி ஆபிரகாம், 2 குழந்தைகளான இசாக் மற்றும் ஐரீன் ஆகியோர் இந்த தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இந்த குடும்பம் இந்தியாவில் உள்ள கேரளாவைச் சேர்ந்தது எனவும் அவர்கள் விடுமுறை முடிந்து வெள்ளிக்கிழமை காலை குவைத் திரும்பியதாக கூறப்படுகிறது. முதல் கட்ட விசாரணையில் அவர்கள் குடியிருப்பில் உள்ள ஏர் கண்டிஷன் யூனிட்டில் இந்த தீ பிடித்தது என தெரிகிறது. இந்த தீ விபத்தில் உயிரிழந்த மேத்யூ ராய்டன் கம்பெனியில் வேலை செய்கிறாராம். அவரது மனைவி லினி அதான் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிகிறாராம். குழந்தைகள் இருவரும் குவைத் பள்ளியில் படிக்கின்றனர் என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, இன்று காலையில் குவைத் நகராட்சி குழு மஹபுலா பகுதியில் விதிமுறைகளை மீறிய சொத்துக்கள் மீது தீவிர சோதனை நடத்தியுள்ளது. அடுத்த செய்தி, பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் ஏற்பட்ட கலவரத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள அப்துல்லா அல் சலேம் பகுதியில் ஒரு வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.